ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss eight Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss eight Tamil so host வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வந்து இருந்தது. ஸோ ஃபைனலாக நேரோ டவுன் பண்ணி விஜய் சேதுபதி அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து கன்ஃபார்ம்டாக வந்துருச்சு. எல்லா ஆர்டிகல்லையும் வந்துருச்சு, மிகப்பெரிய ஆர்டிகல்லையும் வந்து போட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து பிசுறு தட்டாது, சேஞ்ச் ஆகாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். பட் திடீர்னு நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியிலேருந்து ஒரு ஒரு இது மாதிரி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதில் யார் யாரெல்லாம் எப்படிலாம் அப்ரோச் பண்ணாங்க, அதில் வந்து எப்படி விஜய் சேதுபதியும் நயன்தாராவும் ஸ்டில் ரேஸில் இருக்காங்க. ஸோ சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட கொஞ்சம் கம்மியாக நயன்தாரா வந்தால் நயன்தாரா புக் பண்ணுற மாதிரியும், நயன்தாராவுக்கும் விஜய் சேதுபதிக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது, அதில் எப்படி யாரை மேட்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சரௌண்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் வந்து நைன்ட்டி பர்சன்ட் தான் விஜய் சேதுபதி கன்ஃபார்ம்டு, டென் பர்சன்ட் நயன்தாராவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சேலரி வைஸில் பார்க்கும் பொழுது நயன்தாரா வந்து ரொம்ப கம்மியாக ஆஃபர் பண்ணுறதாகவும், விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதாகவும், மார்க்கெட் வந்து ரொம்ப டவுனில் இருக்க நயன்தாராவை நம்ம எடுத்து ரிஸ்க் எடுக்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி விஜய் டிவி வந்து யோசிக்கிற மாதிரியும், ஸோ விஜய் டிவி விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி ஒரு கோர்வையில் இருக்குது அப்படிங்கிறதுனால விஜய் சேதுபதி தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்டு. பட் இந்த நியூஸை வந்து கொசுரா அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல பிரேக்கிங்கான ஃபேக்ட்ஸை போட்டு உடச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, முத வந்து அணுகப்பட்ட நபர் அப்படிங்கிறது கமல் சார் வந்து சொன்னது சிவகார்த்திகேயன் மற்றும் சிம்பு, சரிங்களா? ஸோ சிவகார்த்திகேயனை அப்ரோச் பண்ணும் பொழுது அவர் சொல்லிட்டாரா, அந்த மாதிரி ஏற்கனவே நான் வந்து டிவிலேருந்து தான் சினிமாவுக்கு வந்திருக்கேன், திருப்பியும் வந்து நான் சினிமாவிலேருந்து டிவிக்கு போகிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் டிவிக்கு போகும் பொழுது அந்த டிவியில் நான் என்னுடைய பங்களிப்பு அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி எதிர்பார்த்துருப்பாங்க, என்ன நான் அதை கொடுக்கல அப்படின்னா அது ஏமாற்ற மாதிரி, அதனால் நான் வரலன்ட்டாரான். சிம்பு வந்து சேனல் தரப்புலேருந்து அப்ரோச்சே பண்ணலை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சிம்பு வந்து லேட் ஆன் the set அப்படிங்கிறது நம்ம அவரே சொல்லியிருக்கார். இந்த தக்லைஃப் படத்தில் வந்து வந்து இதில் வந்து சொல்லியிருந்தார். இந்த மாதிரி அந்த ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்து இந்தியன் டூவில் பேசும் பொழுது ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தார். அப்போ சொல்லியிருந்தார், இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு மீடியாவில் வந்து எழுதுறது அப்படிங்கிறது நான் லேட்டாக வருவேன் அப்படின்ற மாதிரி. அதை தான் இப்பயும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது லேட்டாக வருவார், அந்த பிக் பாஸ் அல்டிமேட் செட்டில் வந்து அவர் வந்து வரல ஒழுங்கா, ப்ளஸ் டிஆர்பி அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்றதுனால நாங்கள் சிம்புவை ரூல் அவுட் பண்ணிட்டோம். நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த ரெண்டு பேர் தான்ப்பா, விஜய் சேதுபதி நயன்தாரா தான் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக சொல்கிறார்கள். ரம்யா கிருஷ்ணன் அவர்களுடைய இதுவும் வந்துச்சு. ஏன்னா கமல் சார் வந்து கொரோனாவால் ஹாஸ்பிட்டலில் ஒன் டே வந்து பண்ண முடியல அவரால். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு பதிலாக வந்த நபர் தான் வந்து ரம்யா கிருஷ்ணன். அவங்க வந்து ரொம்ப ஷட்டிலாக ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேள்வியும் கேட்காம நான் வந்திருக்கேன் எலிமினேஷனே வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து குழந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்லாம் உள்ளே வந்தால் எப்பட்றா அது அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அதனாலே ரம்யா கிருஷ்ணன் அவர்களை வந்து அப்படியே கட் ஆன் பண்ணி நீங்கள் வீட்டிலே இருங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கன்சிடரேஷனும் பண்ணல.
சரத்குமார்கிட்டையும் வந்து பேசியிருக்காங்க. பட் ஸ்பான்சர்ஸ் எதுவும் டேர்ன் அப் ஆகாததுனால சரத்குமார் அவர்கள் ஆஃபர் வந்து நிராகரிக்கப்பட்டது. சத்யராஜ் அவர்கள் பிக் பாஸை பற்றி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு வந்ததா சொல்லிட்டு. இல்லை எனக்கு வரல, அப்படி வந்தாலும் நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் ஆணித்தரமாக சொல்லிட்டாரு. ஸோ என்ன ரீசன் சொல்லியிருக்காரு அப்படின்னா, சத்யராஜ் பொறுத்த வரைக்கும் நான் பிக் பாஸ் அப்படின்ற ஒரு புது ஷோவாக இருந்தால் நான் வந்து பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறது எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் அது வந்து ஏற்கனவே ஒரு பிக் ஷூல இருந்து வந்திருக்கு. கமல் சார் போட்ட ஷூவில் நான் போய் காலை வைக்கணும் அப்படின்னாலே அதுவே எனக்கு தலை சுத்துது. ஏன்னா world's best actor and world's best வந்து என்ன பண்ணுறது பிக் பாஸ் ஒரு ஆங்கராக வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறதுனால நம்மளால் வந்து அதை பண்ண முடியாதுப்பா, என்னை விட்டுருங்கப்பா, நான் கூப்பிட்டாலும் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சத்யராஜ் அவர்கள் பின்வாங்கிட்டார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் போட்டி. அதில் விஜய் சேதுபதி தான் கன்ஃபார்ம். ஏன்னா மார்க்கெட் ப்ராடு ப்ளஸ் எல்லாமே வந்து இருக்குது, ஸ்பான்சர்ஸும் அதிகமாக இருக்குது. நயன்தாராக்கு மார்க்கெட் டவுன் அப்படின்றனால நயன்தாரா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான். பட் லேடி ஹோஸ்ட் அப்படிங்கிறது எனக்கும் பெருசாக ஒரு உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க கேட்பாங்களா, பசங்ககிட்ட பேசுவாங்களா, இல்லை எப்படி? லேடி ஹோஸ்ட்னா எங்களுக்கு எங்கள் அக்கா வனிதா தான் வேணும் அப்படிங்கிறது தான் நான் கேட்பேன். ஏன்னா அங்கே வந்தாங்கன்னா என்னடா அப்படின்ற மாதிரி நாக்கை மறிச்சு ஒரு மரட்டு மரட்டினாங்கன்னா ஐயோ அப்படின்ற மாதிரி பயந்து விடுவாங்க எல்லாம். ஸோ அதனால் எங்கள் அக்கா தான் வரணும் ஹோஸ்ட்டாக, லேடி ஹோஸ்ட்டாக இருந்தால் மற்ற யாருக்கும் கிடையாதுடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதுதான் நமக்கு கிடைத்த தகவல். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க எனக்கு தெரிஞ்சு இனிமேல்லாம் வந்து டிலே ஆகாது. ஏனென்றால் பிக் பாஸ் செட் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற அப்டேட் வந்து வந்துருச்சு. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தேன், விஜய் அவார்ட்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போட்டிருந்தாங்க. விஜய் அவார்ட்ஸ் இந்த சண்டே தான் முடிஞ்சிருச்சு, போன சண்டே தான். ஸோ முடிஞ்ச பிறகு எல்லாரும் ரீயூனியன் நடந்துச்சு. பிக் பாஸ் செவன் கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து வந்திருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. தினேஷ், நம்ம அர்ச்சனா, அப்புறம் வந்து விஷ்ணு, மணி எல்லாம் ஒரு ஃபோட்டோஸ் வந்து கிளிக் பண்ணி போட்டிருந்தாங்க. எங்கப்பா டீம் ஏவை காணோம்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. விசித்ராமா வந்திருந்தாங்க அதில். பட் டீம் பியிலேருந்து பூர்ணிமா, மாயா, இந்த மாதிரி குரூப் நிக்சன் யாருமே வந்து வரல. ஏன்னா அவங்க விஜய் டிவி சம்மந்தப்பட்ட ஆர்டிஸ்ட் இல்லை. விஜய் டிவி சம்மந்தப்பட்ட ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ஒரு அட்டனன்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா அதில் தான் வந்து அவங்க எல்லாரும் வந்து வளர்ந்தாங்க அப்படின்றதுனால. ஏன் சரவண விக்ரம் கூட வந்திருந்தார் அப்படின்ற மாதிரி தகவல் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் முடிஞ்சு செட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆரம்பித்து அது வந்து கொஞ்சம் கிராண்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ப்ரொமோ ஷூட்டு இந்த வாரம் நடக்க போகுது. ஆகஸ்ட் இருபத்தைந்துக்கு மேலே ப்ரொமோ உடைய டேட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து பதினெட்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஐ லோகோ வந்து ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிறது தான் நமக்கு லேட்டஸ்ட்டாக கிடைத்த ஒரு update. So contestants maximum finalise பண்ணிட்டாங்க. வைல்டு கார்டு மட்டும்தான் பெண்டிங்கு. இந்த சீசன் கொஞ்சம் டிலே ஆக ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன் வீக் டிலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அக்டோபர் பதிமூணாம் தேதி ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அதே மாதிரி நம்ம நேற்று பேசின மாதிரி கமல் சாருக்கு ஒரு ஆஃபீஸ் ராஜ்கமல் இருக்குது. அதில் வந்து பிக் பாஸ் ரிவ்யூஸ்லாம் நடக்கும். அதை பார்த்துட்டு கமல் சாருக்கு வந்து வெள்ளிக்கிழமையே ஒரு இதில் கொடுப்பாங்க. ப்ளஸ் கமல் சார் வந்து விஜய் டிவி ஆஃபீஸுக்கு வந்துட்டு அதுக்கடுத்து அங்கே ஒரு டிஸ்கஷன் நடக்கும், இவிபியில் அந்த மாதிரி போட்டு காமிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். விஜய் சேதுபதி அவர்களும் வந்து புது ஆஃபீஸ் வந்து நேற்று லான்ச் பண்ணியிருக்காராம் சாலை கிராமத்தில். ஸோ அதில் மேபி இந்த பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வந்து பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது அதுக்கா அப்படிங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? எனக்கு இது ஒரு தகவல் கிடச்சிது, அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்து கண்டஸ்டன்ஸோடைய புது லிஸ்ட்டு இப்போ வந்து வந்திருக்க ஆட் ஆன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு, புதுசாக வந்தவங்களில் அருண் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கண்ணம்மா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விகடனில் கூட அந்த ஆர்டிக்கலில் வந்திருக்கு. ஸோ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அவங்களும். ஸோ நானும் வந்து அதான் சொன்னேன் அருண். அப்புறம் ஃபரீனா அசட் அப்படின்னு சொல்லிட்டு குக் வித் கோமாளியில் கோமாளியாக வந்தாங்க இந்த சீசனில் அவங்க. ப்ளஸ் அவங்க சீரீஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற அப்டேட்டு. ப்ளஸ் அந்த ஆங்கர் தீபக் அவர்கள், இந்த மூன்று பேர் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து இந்த பால் டப்பா, அப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு லிஸ்ட்டு சொல்லியிருந்தோம்ல, நீங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா பாருங்கள். இல்லை முன்ன முந்தைய வீடியோக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டஸ்டன்ட் லிஸ்ட்லாம் வந்து இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதை பற்றி சம்மந்தப்பட்ட ஒரு தனி வீடியோ அதுக்கடுத்து நான் வந்து போடுறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் full and full contestant list வந்து பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகட்டும். ஏன்னா அப்போ தான் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ண முடியும் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நமக்கு இதுதான் வந்து அப்டேட், சரிங்களா? அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ்ஸு. ஸோ விருமாண்டில் நடிச்சாங்கல்ல, இப்போ கூட தக் லைஃப்ல நடிச்சிட்டு இருக்காங்க அவங்க. அப்புறம் குமரன் தியாகரா தங்கராஜன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் நடிச்சார்ல, போனோட்டம் வர மாதிரி இருந்துச்சு. சரவண விக்ரம் வந்து கோர்த்து விட்டாங்க. அடுத்து காதல் சரண்யா, அப்புறம் ரேகா நாயர். காதல் சரண்யா தெரியும், காதல் படத்தில் நடித்தவங்க, அவங்க இப்போது இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. அப்புறம் ரேகா நாயர் நம்ம போனோட்டமே அடிபட்டுச்சு பேர். அடுத்து பிரேம்ஜி அமரன் அப்படின்ற ஒரு பேர், ஏன்னா சந்தானம் அந்த கோட்டா சிம்பு கோட்டாலேருந்து ஒருத்தவங்க வருவாங்கல்ல, ஸோ இப்போ புதுசாக கல்யாணம் ஆன பிரேம்ஜி அமரன் அவர்கள் வந்து, ஏன்னா அவர் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் ரொம்ப ஆள் இருந்தார். பட் இப்போ என்னமோ திடீர்னு அந்த பேர் வந்து அடிபடுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஓல்டு கண்டஸ்டன்ஸ் நிறையா பேர் உள்ளே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா ஒரு டிஆர்பியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு முத வாரம் மட்டும் அப்படியே உள்ள இன்ட்ரோ கொடுத்து அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் முகத்திரையை கிழிக்கிற மாதிரிலாம் வந்து பண்ணிடுவாங்க நினைக்கிறேன். அதே மாதிரி யூடியூபர்ஸோடைய பேர்கள் ரொம்ப அடிபடுது. ஆக்சுவலாக அந்த ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சுல இப்போ ஒரு இர்ஃபானுக்கும் பிரியாணிக்கும். ஸோ அந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து அவங்கள ஒரு எடுத்தோம் அப்படின்னா, என்ன தெலுங்குலலாம் வந்து யூடியூபர்ஸ் ஒரு அஞ்சு ஆறு பேர் எடுத்திருக்காங்க இந்த சீசனில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தமிழ்லேயும் வந்து அந்த ஒரு தழுவலில் கண்டிப்பாக வந்து எடுப்பார்கள் அப்படின்ற மாதிரி நம்ம நம்பலாம். அடுத்து அர்ச்சனாவுடைய புது மூவி, அதாவது அவங்க சும்மா சைட் கேரக்டர் பண்ணியிருக்காங்க, டிமாண்டி காலனி டூ, அது ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அர்ச்சனா ஃபேன்ஸ் எங்கே இருக்கீங்க, இருக்கீங்களா இல்லையா, போய் சப்போர்ட் பண்ணுங்கப்பா தேட்டரில் பார்த்துட்டு படத்தை அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா படம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அண்ட் காமன் பீப்புள் வந்து கேரக்டர்ஸ் இருக்கான்னு என்ன கேட்டிருந்தீங்க. அதை பற்றி எந்த அப்டேட்டும் வரல இது வரைக்கும் எனக்கு. ஸோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.